ஆனால் இவர் விலை மதிக்கப்படாத அந்த உயிரை பணையம் வச்சு தான் ஓட்டிகிட்டு போகிறாங்க.
ம்.
இவர் போயிட்டு திரும்ப வர்ற வரைக்கும் அவங்க உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது. இப்போது நிறைய ப்ரெஷர் இருக்கும் அவங்களுக்கு. ஓனருங்க ஒரு சில பேர். ஸோ அந்த குடிச்சு குடிச்சு என்ன போகுது கடைசியில் அவங்க உடம்பு கே என்ன தூக்கம் வரல, தூங்க முடியல, இல்லை வண்டி வண்டி ஓட்டிகிட்டே இருக்கப்போ.
ம். லாரி டிரைவர் சைட்லேருந்து என்ன மாதிரி பிரச்சனைலாம் வருது? லைக் லாரி டிரைவர்ஸ் என்ன புரிஞ்சுக்க மாட்டேக்காங்க, இல்லை எந்த மாதிரி ரொம்ப சின்னதாக எடுத்துட்டு அது ரொம்ப பெரிய பிரச்சனை ஆயிடுறது, அன்டைம்ல ஹால்ட் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை ரெஸ்டிங் ஸ்பாட்ஸ் இல்லாமல் இருக்கட்டும், இல்லை டிரான்ஸ்போர்ட்டர் சொல்கிறது புரிஞ்சிக்காமல் இருக்கட்டும், கோவப்படுறதா இருக்கட்டும், அது அதில் நீங்கள் எப்படி அதை ஹேண்டில் பண்ணுறீங்க?
இது எல்லா ஃபீல்ட்லேயும் பிரச்சனைகள் இருக்குது. பட் லாரி ஃபீல்டில் கொஞ்சம் கூட இருக்கும்.
ம்.
எ எதுக்காகனா
ஏன்னா customer lakh worth of goods நம்மளை நம்பி அனுப்பும்போது நம்மளுக்கு ரொம்ப ப்ரெஷர் இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ஸோ அவர் வந்து இது வாஸ்தவமான கேள்வி தான். அவர் வந்து அந்த ஒர்த்தபிளான ப்ராடக்ட் அனுப்புகிறாரு. ஆனால் இவர் விலை மதிக்கப்படாத அந்த உயிரை பணையம் வச்சு தான் ஓட்டிகிட்டு போகிறாங்க.
ம், ம்.
சரிங்களா? இவர் போயிட்டு திரும்ப வர்ற வரைக்கும் அவங்க உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது. சரிங்களா?
ம், ம்.
அதே டைமில் இந்த வண்டி சூட்டில் ஓட்டுறப்போ வண்டி இன்ஜின் சூடாகிட்டே இருக்கும். அதுவும் இப்போ கிளைமேட்டிக்கல் சேஞ்ச் எல்லாம் ரொம்ப கிராஸ்டாக மாறி போச்சு. முன்ன மாதிரி எல்லாம் கிடையாது. இப்போ ரொம்ப டெம்பரேச்சர் அதிகமாகிடுச்சு.
ம்.
அப்போ அந்த டைமில் ஓட்டிகிட்டு இருக்கப்போ நிறைய ப்ரெஷர் இருக்கும் அவங்களுக்கு.
ம், ம்.
ஃபினான்ஷியல் ப்ராப்ளம்ஸ் ஒரு பக்கம் இருக்கும். ஓனருங்க ஒரு சில பேர் ஃபோன் பண்ணி கேட்டுகிட்டே இருப்பாங்க. இல்லை போகிற வழியில் போலீஸ்காரங்க பிரச்சனை இருக்கும், இல்லை டிராஃபிக் ப்ராப்ளம் இருக்கும்.
ம்.
நிறைய வேரியஸ் ஆஃப் ஃபேக்டர்ஸ். அவர் ஒரு மால் தான். ஏன்னா அவர் கை கால் மட்டும் மொத்தமே வேலை செய்யணும். வண்டி ஓட்டணும்னா கண்ணு பார்க்கணும், காது கேட்கணும், கால் வேலை செய்யணும், கை வேலை செய்யணும், எல்லாத்துலேயுமே.
கரெக்ட். <laughs>
அன்னைக்கு ஃபோன் வந்தால் ஃபோனும் வேலை செய்யணும், ஃபோனையும் அட்டன் பண்ணணும்.
ம், ம்.
அதனால ஒரு சில பேர் ஃபோன் பேசுகிறப்போ கொஞ்சம் கோவப்படுவாங்க. ஸோ அது எல்லாருக்கிட்டையும் கிடையாது. இப்போ நிறைய பேர் அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டாங்க. மற்றபடி நார்மலாக இருக்கிறப்போ ஒரு சில பேர் தான். இதில் மெயின் ட்ராபேக் எங்கே நடக்குதுன்னா இந்த ட்ரிங்க் பண்ணுறவங்களால தான்.
ம்.
இந்த குடிச்சிட்டாங்கன்னா அவங்க கண்ட்ரோலில் அவங்க இல்லை, அவங்க மைண்ட் செட், அவங்க மைண்ட் எல்லாமே மாறி போகுது. அந்நேரத்துக்கு ஃபோன் பண்ணால் பேச்சு வேறு மாதிரி இருக்கும். வை போ வா போன்னு ஒருமையில் பேசுகிறது, இது எல்லாமே நடக்கிறது தான்.
ம்.
ஸோ அந்த இடத்துல தான் ஒரு பெரிய பிரச்சனையே. குடிக்கிற டிரைவருங்களால தான் இந்த பிரச்சனை வருதுங்க. அதனால் குடிக்கிறவங்களாம் கெட்டவங்க சொல்ல வரல நாங்கள். குடிக்கிறவங்களும் நல்ல டிரைவருங்களும் இருக்காங்க, அதில் அருமையாக இது பண்ணுறவங்க. ஆனால் குடி வந்து ஒரு தீர்வு கிடையாது. அதை வந்து என்கரேஜ் பண்ணுறது நம்மளுக்கு நல்லதும் கிடையாது இல்லையா?
கண்டிப்பா.
ஸோ அதனால தான் வந்து இந்த பெரிய ஒரு ஜன் நம்ம மக்கள் மக்கள் சக்தி பார்த்தீங்கன்னா இந்த டிரான்ஸ்போர்ட்டில் அந்த இடத்துல வீணடிக்கப்படுது. ஸோ அந்த குடிச்சு குடிச்சு என்ன போகுது கடைசியில் அவங்க உடம்பு கே என்ன தூக்கம் வரல, தூங்க முடியல, இல்லை வண்டி வண்டி ஓட்டிகிட்டே இருக்கப்போ உடம்பு அசதிக்காக குடிக்கிறோன்னு சொல்லி ஒரு சில எக்ஸ்கியூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்களே தவிர அந்த வேலை திரும்ப திரும்ப செய்கிறப்ப என்ன ஆரோக்கியம் கண்டிப்பாக கெட்டு போயிடும்.
ம்.
அவங்க ஆரோக்கியம் கெட்டு போச்சுன்னா மென்டல் அவர் பீஸ்ஃபுல்லாக ஓட்ட முடியாது.
கண்டிப்பா. பீஸ் இருக்காது. ம்.
அடுத்தது ஃபினான்ஷியல் ட்ராபேக் ஆகிடும்.
ம்.
ஃபேமிலியும் ஒரு பக்கம் கஷ்டப்படும், அவங்க பசங்க இவரை டிபெண்ட் பண்ணியிருக்கிறவங்களும் கஷ்டப்படுவாங்க. ஸோ இது எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டு அந்த விஷயத்துலேருந்து கொஞ்சம் வெளியில் வந்துட்டாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஸோ அதுதான் மெயின் ரீசன். அந்த ட்ரிங்க் அவாய்ட் பண்ணி யூஸ் பண்ணாங்கன்னா எல்லா குடும்ப நாட்டுக்கும் நல்லது, வீட்டுக்கும் நல்லதுன்ற மாதிரி அந்த பாட்டிலில் தான் எழுதியிருக்காங்க. பட் அந்த செயல்முறைப்படுத்தணும் அதை.
ஒரு ஸ்மூத்தான லாஜிஸ்டிக்ஸ் சிஸ்டமை நீங்க எப்படி பாக்கீங்க? எந்த ஸ்டேஜ்ல நீங்க வந்து அந்த சரி நிறைய பேர் இதை ஜாயின் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்வீங்க?
ஸோ வெளிநாட்டோட கம்பேர் பண்ணுறப்போ அவங்களோட ரோட்ஸ் ஆகட்டும், அவங்களோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ட்ரபிள் ஃப்ரீயாக இருக்கும், சிஸ்டமேட்டிக்காக இருக்கும்.
ம். கரெக்ட். சிஸ்டமேட்டிக்கா இருக்கணும் சொல்லலாம். ம்.
இங்கே நான் ஒரு லோடு எடுத்துகிட்டு போனேன்னா என்ன என்னைக்கு போய் சேருவேன், எப்போ வருவேன்றது எனக்கு தெரியாது.
கரெக்ட்.
எந்த இடத்துல எவன் பிடிச்சி வச்சுப்பான், இல்லை எவன் என்ன பண்ண போகிறான், எவன் எங்கே கேஸ் போடுவான்றதும் எங்களுக்கு தெரியாது. ஸோ இந்த கண்டிஷனில் இருக்கிறப்போ இது எப்படி நாங்கள் என்கரேஜ் பண்ண முடியும்?
ம்.
ஸோ எல்லாமே நம்ம ஃபாரினை பார்த்து கற்றுக்குறோம். ஸோ முன்னை விட இப்போ ரோடுங்க நிறைய பண்ணிகிட்டு இருக்காங்க, ரோடு நிறைய ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த சிஸ்டமும் பார்த்தீங்கன்னா இது மாதிரி கொஞ்சம் முன்னாடியெல்லாம் டோல்கேட்டுக்காகவே மணிக்கணக்கில் நிற்போம்.
ம். ம்.
அது வர்றப்போ காசு கொடுத்துட்டு போ அதை கிராஸ் பண்ணுறதுக்கு மணிக்கணக்கில் டீசல் எவ்வளோ வேஸ்ட் பண்ணியிருக்கோம் தெரியுங்களா?
ம்.
ஆனால் அந்த டோல்கேட்டு இது மாதிரி டிஜிட்டலைஸ் பண்ணுறப்போ நிறைய எதிர்ப்பு வந்ததுங்க. வே இதுனா அவன் பாட்டுக்கு எடுத்துருவான், பிடிச்சிருவான், கம் கம் பண்ணிடுவான் அன்ட்டு.
ம். ம்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஸோ அது ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு.
அவ்வளோ ஸ்மூத் வரும்.
ஸோ அது மாதிரி ஒவ்வொன்றும் நம்ம அதை அடாப்ட் பண்ணோம்னா ஃப்யூச்சரில் இந்த பிஸ்னஸை நல்லா ஸ்மூத்தாக கொண்டு போக முடியும். ஸோ அதனால் அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணணும், மெயினாக டிராஃபிக் ரூல்ஸை ஃபாலோ பண்ணணும். அட் the same time கன்சைனரும் சரி, கன்சைன்மெண்ட் அனுப்புகிறவங்களும் சரி, ரெண்டு பேருமே அவங்களும் ஒரு மனுஷங்க தான். அவங்களும் இதை நடத்தணும்னா அவங்களுக்கு இவ்வளோ ரிஸ்க் எடுத்து வர்றாங்க, கஷ்டப்பட்டு வர்றாங்க, உயிரை பணயம் வச்சு ஓட்டுறாங்கன்னு சொல்லி அவங்களும் ஒரு மினிமம் கட்டசியாவது அவங்கள மதிக்கணும்.
ரெஸ்பெக்ட் பண்ணணும். கரெக்ட்.
எடுத்த உடனே வாடா போடா ஏ வைடா சொல்கிறப்போ அவங்களுக்கு ஹர்ட் ஆகுது இல்லையா?
கரெக்ட்.
யாராக இருந்தாலும் இன்றைக்கி அந்த பேர் வச்சு கூப்பிட்டா கூட நம்ம யாரும் மதிக்கிறது இல்லை. அப்போ வாடா போடான்னா ஈவன் தோ அவர் படித்த கிராஜுவேட்டாக இருப்பார், அவருக்கு எவ்வளோ ஹர்ட் ஆகும்.
ம். ம்.
இவன் வந்து ஒரு சில நேரத்தில் நானே ட்ர ட்ரைவ் பண்ணியிருக்கேன், ட்ரக்கை போயிருக்கேன், நான் ஓட்டியிருக்கேன்.
ம்.
செக்யூரிட்டி தான், ஏய் வண்டி ஓரம் கட்டுறா, நம்ம வண்டி வச்சுருக்கோம் அதெல்லாம் அதை நான் அதுக்காக சொல்ல வரல.
ம்.
பட் அங்கே என்ன ரெஸ்பெக்ட் கிடைக்குது அது நம்ம புரிஞ்சு புரிஞ்சுக்கிறோம். ஓகே அவரோட கேப்பபிலிட்டி அவ்வளோதான்ட்டு. பட் இது எல்லா இடத்துலையும் இல்லாமல் கொஞ்சம் டிரைவர்களுக்கும் மரியாதை கொடுத்தாங்கன்னா அவங்களும் தட்டி கொடுத்து வே வேலை வாங்கினோன்னா சந்தோஷமாக வேலை செய்வாங்க. ஸோ அது ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பா.
ஸோ நிறைய இந்த ரிசீவிங் அமௌண்ட்டு ரொம்ப லேகிங் ஆகிறதால எங்களால் டக்குன்னு டியூ கட்டுறதுக்கு இந்த ஃபண்ட்ஸை சில பேர் எடுத்து யூஸ் பண்ணிடுறாங்க. டிரைவருங்களுக்கு சரியான சேலரி கொடுக்க முடியாமல் போயிடுது. அதனாலையும் டிரைவர் வராமல் போயிடுறாங்க, படிக்காசு சரியாக கொடுக்குறது இல்லைங்க.
ம்.
ஸோ நாங்கள் ஏன் ஒரு சில நான்றது ஒரு சில பேர் சரியாக கொடுக்க முடியாத பட்சத்தில் காரணம் என்னென்னா இந்த வர வர இந்த ட்ரிப்புங்களோட ரேட் ரொம்ப கம்மியாயிட்டே போகுது.
கம்மியாகிட்டே போகும்.
அதை வந்து எங்களால் ஈடு கட்டுறதுக்கு நாங்கள் டீசல் போட்டு இவ்வளோலாம் மெயின்டைன் பண்ணிட்டு டக்குன்னு அந்த மாதம் டியூ கட்டுறதுக்கு வந்துடும். ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் டியூ கட்டணும்னா நாங்கள் இந்த ஏதாவது ஒரு பணத்தை தூக்கி தான் அதில் வைக்க வேண்டியதாகிடுது. ஸோ அப்போ ரொம்ப அந்த சில பேர் டிரைவருங்கெல்லாம் சஃபர் ஆகிறாங்க. ஸோ அவங்களும் நிறைய பேர் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி வச்சு ஓட்டிட்டு இருந்தவங்கெல்லாம் வண்டியை விற்றுட்டு டிரைவர் ஆகிட்டாங்க. நம்மளுக்கு வேணாம் அந்த ப்ராப்ளம்ஸ், இந்த ப்ராப்ளம் டெய்லி ஹெட்டேக் ஃபேஸ் பண்ண முடியாது. இப்படி பார்த்து இப்படி பார்க்கறதுக்குள்ளே குவார்டர்லி டேக்ஸ் வந்துடும். ஒரு வருஷம் கொஞ்ச நாள் இப்படி ஓட்டி இப்படி பார்த்துக்குள்ளே இன்சூரன்ஸ் ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் கட்டணும், அப்புறம் பர்மிட்டு போடணும். இதெல்லாம் வந்து ரொம்ப ரிஸ்க்கான விஷயம். ஸோ இப்போ வர்ற ஜென்ரேஷனுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமையும் பேக்ரவுண்ட் இல்லாமையும் இந்த ஃபீல்டுக்கு வராதிங்க தயவுசெய்து. ஏதோ யாரோ சொன்னாங்கன்ட்டு மட்டும் டக்குன்னு ட்ரக்கெல்லாம் வாங்கி ஆப்ரேட் பண்ணுறாதீங்க. உங்களுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருந்து ஒரு நல்ல கம்பெனியில் உங்களுக்கு ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு ரெகுலராக நீங்கள் ஓட்டலாம்னு சொல்கிற மாதிரி ஒரு அஷூரன்ஸ் இருந்ததுன்னா போடுங்க.
ம்.
ஜென்ரலாக மார்க்கெட் லோடு ஓட்டலாம்னு சொல்லிட்டு வண்டி போட்டு தயவுசெய்து வந்துடாதீங்க. ஏன்னா புது வண்டியெல்லாம் இன்றைக்கி முப்பது லட்ச ரூபா கிட்ட வந்துடுதுங்க. அதை நம்ம டியூ கட்டி முடிக்கிறதுக்குள்ளே நாற்பது லட்சம் ஆகிடும். ஆனால் வண்டி விற்கிறது பார்த்தீங்கன்னா பாஞ்சு லட்சம் பதினாலு லட்சம் தான்.
ம்.
இந்த டிப்ரிசியேஷன் வந்து டே ஒவ்வொரு வருஷம் குறைஞ்சிட்டே இருக்கும், டே பை டே குறைஞ்சிட்டே இருக்கும். நான் அந்த அந்த விஷயத்தையும் சொல்லலை இதில். இப்போ நான் முப்பது லட்சம் வண்டி வாங்கி ஓட்டிகிட்டு இருக்கேன்னா நான் அந்த டியூ கட்டுறதை மட்டும் தான் பார்த்துட்டு இருக்கேன்.
ம்.
எனக்கு ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு நான் அந்த டிப்ரிசியேஷன் என் வண்டியை நான் விற்கிறப்ப என்னாகும், ரொம்ப கம்மியான விலைக்கு தான் போகும்.
ம், ம்.
முப்பது லட்ச ரூபா வண்டி நான் ஒரு இடத்த ஒன்று வாங்கி போட்டிருந்தேன்னா முப்பது லட்சம் வாங்கினா அது ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு அறுபது லட்சத்துக்கு விற்கலாம். ஆனால் நான் வாங்கின முப்பது லட்ச ரூபா வண்டி ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா பாஞ்சு லட்ச ரூபா தான் போகும்.
கரெக்ட்டு. ம்.
ஸோ அந்த டிப்ரிசியேஷன்ன்ற ஒரு இடத்துல அங்கேயும் நாங்கள் ஓடி ஓடி டியூ கட்டி இன்சூரன்ஸ் கட்டி எல்லாத்தையும் பண்ணி டயர் வாங்கி போட்டு எல்லாருமே எல்லா ஃபீல்டில் இருக்கிறவங்களும் நல்லா இருக்காங்க. டயர் செக்மெண்ட்டில் இருக்கிற கம்பெனிக்காரங்க டயர் நல்லா இருக்கான், ஆயில் ப்ரொடக்ஷன் பண்ணுறவங்க ஆயில் டீசல் போடுறவங்க அவங்க நல்லா இருக்காங்க. கடைசியில் எங்களால் தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ யாருமே டீசல் பங்கு க்ளோஸ் பண்ணிட்டு பெருசாக ஓடுறதில்ல. டயர் கம்பெனி யாரும் மூட்டு, ஏன்னா எப்படி இருந்தாலும் அதுக்கு உண்டான காசை கொடுத்து தான் அவன் ஏற்றினாலும் வாங்கி தான் ஆகணும், இல்லைன்னு பதில் சொல்லவே முடியாது.
கரெக்ட்டு தான்.
டீசல் என்ன ரேட்டு போட்டாலும் வாங்கி தான் ஓட்டி ஆகணுன்ற சுச்சுவேஷன். ஆனால் எங்கே போனாலும் ட்ரை வண்டியோட காசை மட்டும் வாடகையில் மட்டும் பிடிச்சிடலான்ட்டு எல்லாரோடைய மைண்ட் செட் ஆகிப்போச்சு. ஸோ அதையும் மக் அவங்களும் மக்கள் தான், அவங்களுக்கும் கஷ்டங்கள் இருக்குது.
ம்.
இதை புரிஞ்சுக்கிட்டு தான் ஓட்டுறோம். ஏன்னா இப்போ ஐம்பதாயிரம் போகிற இடத்துல யாரும் அறுபதாயிரம் கொடுத்துருங்க எழுபதாயிரம் கொடுத்துருன்னு கேட்கறதில்ல, அந்த ஐம்பதாயிரமாவது கொடுங்கன்னு தான் கேட்குறோம்.
ம், ம்.
ஐம்பதாயிரம் போகிற இடத்துல இன்னைக்கு இந்த ஆன்லைன் மார்க்கெட் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு நீ முப்பதாயிரம் போறியா, நீ இருபத்தஞ்சாயிரம் போறியா சொல்கிறப்போ ஒரு சில பேருக்கு அன்னைக்கு டியூ கட்ட வேண்டிய சுச்சுவேஷன் எதாக இருக்கும், அந்த பணத்தை எது கட்டிடலாம்னு சொல்லி கூட ஒத்துக்கிட்டு இருப்பாங்க.
ம், ம்.
ஆனால் அடுத்த டியூ அவரால் போக முடியுமா? அது லாஸ் ஆகும்ட்டு எல்லாருக்குமே தெரியும்.
ம். கண்டிப்பா.
ஸோ இது மாதிரி பிரச்சனைகள் நிறைய இருக்குது. இதை மட்டும் பார்த்துக்கிட்டு இது எல்லாருமே கொஞ்சம் மனசில் எடுத்துக்கிட்டாங்கன்னா இந்த கம்பெனி வச்சுருக்கிறவங்களும் சரி, லோடு அனுப்புகிறவங்களும் சரி, டிரான்ஸ்போர்ட்டர்ஸ் மெயினாக டிரான்ஸ்போர்ட்டர் ஆர்டர் நம்ம எடுத்துட்டோம்ல, அதனால் லாரிக்காரன் மேலே போட்டால் எப்படியாவது போயிடுவான்ட்டு நினைக்க வேணாம். ஏன்னா இன்றைக்கி எங்களுக்கு வர்ற பிரச்சனை தான் நாளைக்கு இதை தாண்டி உங்களுக்கும் வரப்போகுது. ஸோ அதை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னாவே ஆட்டோமேட்டிக்காக அந்த ஃபீல்டில் ஸ்மூத்தாக ரன் பண்ணுறதுக்கு உண்டான வழிகள் கிடச்சிரும்.